S V real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
S V Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்து முறைப்படி ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை கூடவே ஜாதகம் இறக்குற வரைக்கும் பயணிக்குது. அப்படி ஒரு ஜாதகத்தை நம்ம தொடர்ந்து நிறைய சந்தேகங்களோடையும் நிறைய கேள்விகளோடையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம்பவே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு கெஸ்ட் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு. அந்த கெஸ்ட் பாத்தீங்கன்னா அமாவாசை ஜோதிடர் திரு ponmudi அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
அமாவாசை ஜோதிடர் அப்படின்னு உங்களை ஏன் அழைக்கிறாங்க? அமாவாசை ஜோதிடர் அப்படின்னாலே நீங்க மட்டும்தான் வந்து அவ்வளோ ஃபேமஸா இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
என்னோட முதல் இன்டர்வியூவில் கொஞ்சம் ஃபேமஸான சேனலில் நம்ம பேசும்போது அமாவாசையோட பலன்களை சொல்ல ஆரம்பித்தேன்.
ம். ம்.
அமாவாசைனால் நான் வந்து என்னென்னலாம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை நான் போன சமயத்துலலாம் மீறி போனால் ஒரு ஐம்பது பேர் பத்து பேர் இருந்தாவே பெரிய விஷயம். அதில் நாங்கள் மூணு பேர் அந்த டைம் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மூணு பேர் நடப்போம்.
ம். ம்.
அப்போது அது மூலியமாக நாம் வந்து எனக்கு பேரும் புகழும் எப்படி வந்தது, இல்லை வந்து எந்த மாதிரி எனக்கு என் வாழ்க்கை சேஞ்ச் ஆச்சுங்கிற ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாருமே அதை பற்றி பேசி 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 கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி நான் அமாவாசை ஜோசியர் அப்படின்னு கூப்பிடும் அளவுக்கு நான் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஜெயிச்சிருக்கேன்.
ம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாங்களுமே நிறைய பேர் அந்த பௌர்ணமி அன்னைக்கு girivalam நடக்கிறது பார்த்தீங்கன்னா நடக்க கூட இடமில்லாத அளவுக்கு அவ்வளோ ரஷ்ஷாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு நன்மைகள் எல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் அமாவாசைக்கு girivalam ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை girivalam நடந்தா ஒரு நன்மை, செவ்வாய்க்கிழமை நடந்தா ஒரு நன்மை, புதன்கிழமைன்னு ஒரு ஒரு கிழமைகளுக்குமே வந்து ஒரு ஒரு நன்மைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இதுக்கு முன்னாடி ஏன் சொல்லலை, அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியா இல்லையா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமான சேனலெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க இதை பற்றி.
ம்.
ஆனால் இதை பற்றி யாருமே சொன்னது கிடையாது.
ம்.
ஒரு அமாவாசைக்கு நடக்க சொல்லியோ, இல்லை திங்கக்கிழமை அன்னைக்கு நடக்க சொல்லியோ, இல்லை செவ்வாய்க்கிழமை நடக்க சொல்லியோ, ஒவ்வொருத்தன் தனித்தன்மை அடையணுங்காக ஒவ்வொரு ஜோசிக்காங்க திங்கக்கிழமை நடக்கலாம், அது எந்த விதமான தப்பு இல்லை.
ம். ம்.
சிவராத்திரி அன்னைக்கு நடக்கலாம், பிரதோஷத்தன்னைக்கு நடக்கலாம், தன்னோட நட்சத்திரம் வரும்போதெல்லாம் நடக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு மாதத்தில் தன் நட்சத்திரம் வருது, போய் நடக்கலாம்.
ம். ம்.
சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கவங்க நடிக்க நடக்கலாம்.
ம்.
சனி ரொம்ப மோசமாக இருக்குது, படாப்படுத்துது, நடக்கலாம்.
ம். ம். ம்.
சும்மா அவன் போனால் நம்ம அவன் போயிட்டான் அவனுக்கு ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னு நடந்தால் அது தவறு.
ம்.
பௌர்ணமி அன்னைக்கு நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனது என்னென்னா, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு என்னை கூட்டிகிட்டு போவாங்க. போனால் ஜே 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 ஜேன்னு கூட்டம், நிற்க வச்சா அப்படியே சுத்த விட்டு அப்படியே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ம்.
நான் பார்த்துட்டு கடவுளே இங்கே இல்லை, ஓடிட்டாரு.
நம்ம நடக்க வேண்டியதே இல்லை, அவங்களா தள்ளிட்டு போயிருவாங்க.
ஆ அப்போ நான் உட்காந்து யோசிக்கும்போது, அதை நடக்கும்போது நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். ரெண்டாவது தடவை பௌர்ணமி, மூணாவது தடவை பௌர்ணமி அப்படி போகும்போது நான் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஃப்யூச்சரில் இது இப்படியே இல்லை, இதுவோ விஷயம் இங்கே இடிக்குது அப்படிங்கும்போது எனக்கு ஒரு சுடுகாடு அங்கே ஒரு பர்டிகுலர் இடத்துல நிறைய சுடுகாடுகளை நான் சந்தித்தேன்.
ம். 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 ம்.
ஓ சூப்பருங்க, சுடுகாடு வந்து இருக்குதுன்னா சிவனோட இது பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு சாமி தான்.
சாமி. ம்.
நான் அப்படி சுடுகாடு சுற்றியில் இருந்ததை பார்த்து நான் சிவனோட ஸ்தலம் வந்து சுற்றிலும் சுடுகாடு இருக்குது.
ம்.
அப்போ எனக்கு ஸ்பார்க் ஆச்சு, இது அமாவாசை காலத்தில் தானே இது பொதுவாக சிவனுக்கு உகந்த நாளாச்சு, நாம் ஒரு தடவை அமாவாசை போய் பார்ப்போம் அப்படின்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
இப்போ அப்போ இல்லை, இப்போல்லாம் ஊரே போகுது அப்படின்னு போட்டி போட்டெல்லாம் போய் கும்பிட்றாங்க.
ம்.
அப்போது நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேலாம் சொல்கிறேன், சினிமா சம்மந்தப்பட்ட பீப்புள்கிட்டே சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதில் ஒரு ஆள் இன்றைக்கி பெரிய ஆள், அவர் சொல்கிறார், இல்லை பைத்தியக்காரனே போய் அமாவாசைக்கு அவனை சுற்றுவானா, பௌர்ணமிக்கு தான்ப்பா சுற்றுவாங்க அப்படின்னு ஒரு பத்தாயிரம் பேர் என்னை திட்டியிருப்பான்.
ம். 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 ம்.
நான் இந்த ட்ரிப்பு அமாவாசை பயங்கரமாக உளுந்து உளுந்து சிரிக்கிறேன். சொன்னாலும் நடந்தான்,
ம்.
அவன் நடந்து அது அது ஒரு வீடியோவே வந்தது.
ம். ம். ம்.
அப்போது நான் என்னோடய வாக்கு என்னோடய எண்ணங்கள் ஜெயிச்சுது. எனக்கு அது பெரிய எனக்கு இந்த நான் வந்ததுக்கு உண்டான அடையாளம் இந்த உலகத்துக்கு வந்தேன். எங்கள் அப்பாட்ட ஜோசியம் கற்றுக்கிட்டேன்.
ம்.
இந்த விஷயத்தை நம்ம சாதாரணமாக ஒரு மக்களுக்கு போய் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இத்தனாம் தேதி உங்களுக்கு நல்லதாகிடும், இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சொல்யூஷன் யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ பத்து கோயில் இருக்குது உலகத்தில், இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே.
ம்.
எல்லா ஜோசிகாரும் அந்த பத்து கோயில் மட்டும்தான் சொல்லுவான்.
எனக்கு நானே கேள்வி கேட்டுக்குவேன், இது எப்படி, இதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன், பன்னெண்டு ராசிக்கும் உகந்தது எதுன்னு கண்டுபிடிப்பு.
ம். ம்.
அப்போ அதில் தான் இது சனிக்கு உண்டான ராசி, சனியோட ஆதிக்கம் அதிகம் உள்ள ராசி, சனியினால் கஷ்டப்படுறவங்க, சனியோட ஆதிக்கம் உள்ளவங்க, உலகத்திலேயே எல்லாம் ட்ரை இனிமேல் அளவுதான் சொல்கிறவங்க, அதுக்கு எப்படின்னு கண்டுபிடிக்கும் போது தான் அமாவாசைன்னு ஒரு தேர்ந்தெடுத்தேன்.
ம். ம்.
இப்போது நான் மட்டும்தான் நடக்க ஆரம்பித்தேன். என் கூட வாசுன்னு சொல்லிட்டு ஒரு அமாவாசையில் பிறந்த ஒரு நபர், அவர் கூப்பிட்டுக்கிட்டேன்.
ம். ம்.
நாங்கள் ரெண்டு பேர் தான் நடப்போம், யாருமே கூட்டம் இருக்காது.
ம்.
அவரே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரொம்ப இதாகிட்டார், யாருமே இல்லையேங்க, வரமாட்டேங்காங்களே அப்படி.
ம்.
வர ஒரு காலத்தில் வரும் பாருங்க, கூட்டம் கூட்டமாக வரும், நாமளே ஐயோ இது நம்ம ஏன்டா சொன்னோன்னு ஆகக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ நான் உடனே உட்காந்து நிம்மதியாக கும்பிட முடியல. J J J J J J J ஜேன்னு போவாங்க. இந்த மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயத்தை தொட்டோன்னே அப்படியே விழுந்து எப்படி கும்பிடும் கூட இப்போ நடந்துட்டா முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல, அந்த இதுல வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. இப்ப கிரிவலம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒத்த படையில விடக்கூடாது, இல்லைன்னா நம்ம ஒரு மூணு சுத்தணும், அட்லீஸ்ட் மூணு மாசமாவது சுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் சில கணக்குகள் இருக்கு. அதெல்லாம் உண்மையா? அந்த கணக்குல போனாதான் நமக்கு வந்து நினைச்சது நடக்கும், நன்மைகள் நடக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
மினிமம் மூணு ஏன் வச்சாங்க அப்படின்னா குருவோட இது மூணு, ஒரு மினிமம் ஒரு மூணு தடவையாவது சுற்றும் போது சின்னதாக ஓப்பன் ஆகி திருப்பி அவன் சுற்ற ஆரம்பிப்பான்.
ம். ம். ம்.
நானால ஒரு தடவை சுற்றும்பேன், ஒரே ஒரு தடவை சுற்றிப்பாரு, உனக்கு அந்த சுற்றி முடிஞ்ச அடுத்த பதினஞ்சு நாளுக்குள்ளே உனக்கு ரிசல்ட் வரும்.
ம். ம்.
நானே தடுத்தாங்க கூட அவன் கிளம்பி வருவான், எப்போ அமாவாசை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பான்.
ம். ம். போலாம். ம். ம்.
அப்படி நிறைய பேர்த்துக்கு உடஞ்சிருக்குது.
அதே மாதிரி வழிபாட்டு முறை என்ன சார்? நம்ம வந்து thiruvannamalai கோவில்ல சன்னிதானத்துல போயிட்டு பெருமாளை சிவபெருமாளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா girivalam ஆரம்பிக்கணுமா, இல்லைன்னா சாமி தரிசனம் வந்து girivalam முடிச்சுட்டு தான் வந்து சாமி தரிசனம் பண்ணணுமா? ஆஹ் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டைம் இருக்காது, ஸோ நைட்டு girivalam மட்டும் கும்பிட்டுட்டு கோபுரத்துல விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ எது கரெக்டான ஒரு வழிபாட்டு முறை?
பல முறை நான் மற்றவங்கள சொல்கிறத விட நான் நடந்து பண்ணதை சொல்கிறேன்.
ம். ம்.
பல முறை கோயிலுக்கு முன்னாடி போய் நின்று கும்பிட்டு உள்ளே போக மாட்டேன்.
ம்.
கும்பிட்டு சுற்றிட்டு திருப்பி வந்து வெளியே நின்று கும்பிட்டு நான் வீட்டுக்கு வந்ததெல்லாம் உண்டு.
ம்.
என் கூட இருந்தவங்க சொல்லுவாங்க, ஐயோ இவ்வளோ தூரம் வந்து உள்ளே போகலையே.
ம்.
உள்ளே வர மாதிரி சூழ்நிலை வந்தால் எனக்கெல்லாம் நடந்தால் நான் உள்ளே வரேன்.
ம். ம். ம்.
நம்மளுக்கு அது அது ஒரு வைராக்கியமாக நம்ம எடுத்துக்கணும். எனக்கு பேரு புகழ் இதெல்லாம் வந்ததுக்கு காரணம் இப்படி நான் கும்பிட்டு தான்.
ஆ, ஆ.
போய் மணிக்கிணறுல போய் நின்று கியூவில் நின்று ஏமாற்றி டோக்கன் வாங்கி அதை ஏமாற்றி அவங்ககிட்ட இருந்து ஜம்ப் ஆகி இவ்வளோ ஷார்ட்கட்டில் பூந்து மிதித்து அப்படியெல்லாம் எந்த சாமியுமே இல்லை. இப்போ உண்டியில் போய் பணம் போட்டாவோ தட்டில் போட்டால் தான் ஐயோ வந்து இது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி போய் பார்த்துட்டா கிடச்சிடும் அப்படின்னா முதல்ல வந்து அந்த அங்கே முதல்ல ஏழு ஐயோ அங்கே இருக்காங்க, அவங்க தான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். அதை விட வெளியில் நின்று அங்கேயே உட்காந்துட்டு கேட்டுட்டு கண்ணு முன்னாடி ஏமாற்றுவாங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க இந்த அஞ்சு பேர்த்துக்கு அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ நீங்கள் காசு கொடுத்து பொட்டணம் கொடுத்துருவீங்க. அடுத்த செகண்ட் அந்த போய் பொட்டணம் திருப்பி வரும். திருப்பி கண்ணு முன்னாடி நடக்குது. நான் பல முறை திட்டி அந்த அந்த விற்கிறவங்கள துரத்தியெல்லாம் விட்டுருக்கேன்.
ம். ம்.
என்னை பார்த்தோன்னா ஓடி ஒளிஞ்சவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் நடந்தது. இது நான் வந்து நான் என் என் என்னோடய வீடாக அதை நினச்சிக்குவேன்.
ம்.
அந்த கோயிலில் திட்டுவேன் பயங்கரமாக. காசே போடக்கூடாது. நமக்கு தோ நம்மளோட தோஷம் போகணுன்னா நாமளே தோஷத்தை முடிக்கிறதுக்காக அங்கே போவோம். நீங்கள் போய் தான தர்மம் பண்ணவே கூடாது. எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்சு உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடச்சி தளவால் இலை போட்டு வடை பாயசத்தோடு சாப்பாடு வைங்க.
ம். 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 ம்.
பத்து ரூபா கொடுத்ததுனாலையெல்லாம் வந்துடாது. பத்து ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ராகுவுக்கு விலை கொடுத்து வாங்கிக்குவீங்க, சனியை மறுபடியும் காசு கொடுத்து வாங்கிக்குவீங்க. பத்து ரூபா போட்டாவோ ஒரு ரூபா போட்டாவோ, ஒரு ரூபா கூட கேட்பாங்க. ஒரு ரூபா கூட இல்லையாடா அப்படின்னு நல்லா கேட்பாங்க.
ஆமா, ஆமா.
உட்காந்து
ஆமா. பார்த்திருக்கோம்.
போடக்கூடாது.
ம். அது மாதிரி girivalam ஆரம்பிக்கும் பொழுது அந்த நூத்தி எட்டு திரிகள் போட்டு அங்க இலுப்ப எண்ணெயில விளக்கேத்திட்டு ஆரம்பிங்க அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
அதுக்கு
அதனாலதான் அந்த வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கறத நான் உங்ககிட்ட அதை கேள்வியா வச்சேன்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னால் ஒரு சூடம் பற்ற வைக்க முடியுது.
ம்.
அங்கே நிறைய சூடம் எரிஞ்சிட்டு இருக்குது, தேவையில்லை.
எரிஞ்சிட்டு. ம்.
தொட்டு கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ண. நான் நல்லா பல முறை கோயிலுக்கு முன்னாடி ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.
ம். ம்.
எனக்கு நடந்த சம்பவம். ஒரு தடவை என்ன ஆகும், என் கூட அந்த அமாவாசைக்காக வரல, நான் கிளம்பி போயிட்டேன்.
ம். ம்.
ஒரு ஒரு மணிக்கு போய் சேர்றேன். ஒன்று ஒரு மணிக்கு அந்த கோயில் முன்னாடி போவேன். கோயில் எந்த விதமான சவுண்டு இல்லை, கூட்டம் இல்லை, எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரே ஒரு ஆள் மட்டும் அழுக்கு சாமியார், இப்போ இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு, அப்போது வந்து சாதாரணமாக இருந்தார் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
அவங்க முன்னாடி ஒருத்தன் உட்காந்து கை கட்டி நின்றுட்டுருக்கான், ஏதாவது சொல்லுவாங்கன்னு. அவன் கையில் தூக்கி வீசுவான்.
ம்.
இதெல்லாம் நடந்து நடந்துட்டு இருக்குது.
ம்.
அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கிளம்பி போயிடுறாங்க, யாருமே இல்லை. இப்போ நான் ஒத்தையாக போகணும், யாருமே இல்லை கோயிலுக்கு முன்னாடி, யாருமே இல்லை. இப்போ இருந்த கூட்டமே கிடையாது, நான் ஒத்தை.
ம். ம். ம்.
அப்போ நான் வேண்டுறேன்.
ம்.
ஏற்கனவே பஸ்ஸில் பாதி தூக்கம் வந்துடுச்சு, ஒன்று ஒன்றரை ஏழாக ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு ஒரு ஒருத்தன் வந்து திண்ணூறு வச்சு விட்டு
ம்.
அப்போ நான் கிளம்பி சுற்றுவேன்.
ம்.
இல்லை என்றால் நான் இங்கேயே சாமி கும்பிட்டு திரும்பி நான் ஊருக்கு போயிடுறேன்னு சொல்லி வேண்டுறேன்.
ம்.
கண்ணை மூடிட்டேன், வேண்ட ஆரம்பிக்கிறேன். கண்ணை திறக்கக்குள்ளே எனக்கு துணி வைக்கணும்.
ம்.
இல்லை என்றால் நான் கிளம்பி நான் மறுபடியும் சென்னைக்கு வந்துடலாம். நடக்க பதினாலு கிலோமீட்டர் மிச்சம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போது ஒருத்தன் வந்து அந்த திண்ணூறு வாசம் அடிக்குது.
ம்.
நான் ஒரு பயங்கரமான எக்ஸைட் ஆகிறேன்.
ம். ம்.
ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழிச்சு கண்ணு திறக்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். திருநூறு வாசம் அடிக்குது. நான் நினச்சேன் ஒரு மாயை நம்மளுக்கு, நாம் நினச்சதுனால திருநூறு வாசம் அடிக்குதுன்னு சொல்லி கண்ணை ஓப்பன் பண்ணுறேன்.
ம். ம்.
ஒருத்தன் திருநூறு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் படுத்துட்டான். அந்த பத்து பேர் படுத்ததில் ஒருத்தன் வந்து இப்போ செஞ்சுட்டு போயிட்டான். எப்படி ஹவு நான் அப்படியே நிற்கிறேன், பிரமிச்சு போய் நிற்கிறேன். இப்போ கடவுள் வந்து உள்ளே போய் மணிக்கணக்கில் அன்னைக்கு நான் உணர்ந்தது தான் வெளியில் நின்னா கூட அது நடக்கும்.
வேண்டிட்டு கியூல நின்னு. அ.
இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டும்தான் இதை சொல்லியிருக்கேன். பெரிய சேனல் எவ்வளவோ சேனலில் இதை பற்றி நான் பேசல, அவங்க கேட்கவும் கிடையாது.
ம்.
அவங்களுக்கெல்லாம் தேவை வந்து மேசம் எப்படி இருக்குது, மிதுனம் எப்படி இருக்குது, இப்படி ஏதாவது சொல்லிட்டா.
ம். ஆமா, ராசி பலன்கள்.
இது வந்து நான் உணர்ந்ததுனால அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன், நான் வெளியில் நின்று கும்பிட்டால் கடவுள் எங்கே இருந்தாலும் வருவார். இதே நான் உணர்ந்ததுனால நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணி நான் அந்த ஃபுல் மலையில் இருக்கக்கூடிய நந்திகளை ரொம்ப அஞ்சு நந்தி தான் நான் ரொம்ப மெயினாக கும்பிடுவேன்.
ம்.
அங்கேயே எனக்கு கடவுள் காட்சி அளித்திருவார். ஒரு மான் மூலியமாகவோ ஒரு வராகி மூலியமாகவோ வந்து நிற்கும்.
ம். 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 ம்.
நான் கும்பிட்ற இடத்துல வந்து நிற்கும். கும்பிடுவேன். கும்பிட்டோன்னே அது பாட்டுக்கு போயிடும். முடிஞ்சது, அவ்வளோதான். கடவுள் வந்து அங்கேயே எங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போய் இல்லை, அந்த மலை சுற்றியே நடக்கும்.
சுத்தியே ஆமா.
அந்த நேரத்தில் அது வந்து எனக்கு அந்த பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து அமாவாசை காலகட்டத்தில் எனக்கு கிடச்சிது.
அதே மாதிரி இன்னொரு பிரபலமான ஒரு டிவி சேனல்ல இருக்கிற ஒரு அ நபர் வந்து திடீர்னு ஒரு நாள் சொல்றாரு, இந்த மாதிரி குபேர girivalam அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கடைக்காரங்களே வந்து ஸ்தம்பிச்சு போறாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து நாங்க pournami girivalamத்துக்கு கூட நாங்க இவ்வளவு மக்களை வந்து பார்க்கல. அன்னைக்கு வந்து குபேரலிங்கத்தை கும்பிட்டா நம்ம கடனெல்லாம் அடைஞ்சு செல்வம் செழிப்புமா நம்ம வந்து இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மாதிரி எல்லாம் இருக்கா? இப்ப குபேரருக்குன்னு ஒரு girivalam, ஆஹ் அதே மாதிரி வாயுலிங்கம், அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு இல்லையா?
சனியோட ஆதிக்கம் அப்போ வந்து சனியோட ஆட்சி வீடு மகர ராசி, கும்பராசிக்காரங்க, கும்ப லக்னக்காரங்க, மகர லக்னக்காரங்க, இவங்கெல்லாம் அங்கே போய் கும்பிட்டே ஆகணும்.
ம். ம்.
ஒவ்வொரு நட்சத்திரம், இப்போ உங்கள் நட்சத்திரம் என்னவாக இருந்தாலும் அந்த நட்சத்திரம் அந்த மாதத்தில் வர அன்னைக்கு போய் கும்பிடலாம்.
ம்.
எதுவுமே எங்களுக்கு தெரியல.
ம்.
சிவராத்திரி அன்னைக்கு போய் சுற்றலாம்.
ம். ம்.
மகா ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பன்னெண்டு மாதம் கழித்து வரக்கூடிய மகா சிவராத்திரி, நான் ஒவ்வொரு சிவராத்திரியும் கும்பிடுவேன், சுற்றுவேன்.
ம். மகா சிவராத்திரி. ம்.
அமாவாசையும் சுற்றுவேன். ரெண்டு நாள் அங்கே தங்கி சுற்றுவேன்.
ம்.
அப்போது சிவராத்திரி அன்னைக்கு சுற்றலாம், பிரதோஷத்தன்னைக்கு சுற்றலாம், அமாவாசை அன்னைக்கு சுற்றலாம்.
ம்.
மீதி நாள் வந்து எதுவுமே டைம் கிடைக்கல, நம்ம சுற்றி ஆகணும், சுற்றலாம்.
ம். ம்.
சோமவாரம்னு தெலுங்கில் சொல்லுவாங்க.
ம்.
அது திங்கள் கிழமை சிவனுக்கு உகந்த நாள், சுற்றலாம்.
திங்கட்கிழமை. ம்.
அதுக்காக நீங்கள் வெள்ளிக்கிழமை சுற்றலாம், செவ்வாய்க்கிழமை அவங்கவுங்க அடிச்சு விட்றாங்க. ஏன்னா அவங்க சிவன் வந்து கேட்கவா போவார்? ஓகே. அதனால் என்னென்னா ச இன்றைக்கி வந்து இப்போ சமீபத்தில் நாங்கள் போனோம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனோம். பேரிகார்டு எனி டைம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே வண்டியே போகலை. அது ஒரு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் போய் கோயிலுக்கு போய் ஆகணும். இது எங்கே போ இது எல்லா மக்களும் கும்பிட்டோம், அதனால் ஒன்றுமே இல்லை.
இல்லை, கும்பிடுறதுன்றதை தாண்டி இப்போ நம்ம வந்து உண்மையான பக்தியோட நடக்கிறோம். சரி, நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நானும் girivalam நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸோடயோ ஃபேமிலியோடயோ எல்லாமே ஒரு கும்பலா ரெடி பண்ணிக்கிறாங்க. ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர்ல வந்து சிவபெருமானோட பாட்டெல்லாம் போட்டுட்டு நடக்கிறாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட்டா ஏதோ ஜாலியா ஒரு ட்ரெக்கிங் போற மாதிரி போறாங்க.
இனிமேல் நடக்க அது என்ன நடக்குன்னா, அந்த ஏப்ரல் மேலெல்லாம் ஸ்கூல் லீவ் ஆச்சா, அதனால் அது ஒரு ட்ரெக்கிங்காக தான். அது அப்படியாவது உடல் ஆரோக்கியம் ஆகட்டுங்க, அது ஒரு வகையில் நல்லது தான்.
ம்.
பட் என்னென்னா அது ரொம்ப ஓவராக போயிடக்கூடாது.
ஏன்னா சயின்டிஃபிக்காக சொல்ல போனோம்னா நம்ம அந்த திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய மூலிகை செடிகளுடைய காத்து நம்ம மேல படும்போது அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறேன்.
அங்கெல்லாம் மூலிகை, நான் உள்ளேயெல்லாம் போனேன், எந்த மூலிகை செடியெல்லாம் கிடையாது.
ம்.
எல்லா மலையிலும் இருக்கக்கூடிய பருவத மலையில் தான் அதிகமான மூலிகை செடி இருக்குது.
ம். ம். ம்.
கொல்லிமலையில் இருக்குது.
ம்.
திருவண்ணாமலையிலலாம் மூலிகை செடியெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஆரம் இருக்கும், ஆரம் நம்ம உடம்புக்கு எல்லா உடம்புலையும் ஆத்மாலையும் ஆறா இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த ஆறா தான் அங்கே வேலை செய்யும். குட்டாக பேடாக ரெண்டாக இருக்குது.
பேடா வரும். ம்.
இந்த ஆறா வந்து அங்கே ஒரு ஆறா இருக்கும்.
ம்.
அங்கே நாம் செஞ்ச அந்த நல்ல பலன் இல்லை கெட்ட பலன் அந்த ஆறா வந்து நம்ம மேலே படும்.
ம்.
ஆக்சுவலாக சட்டை கழட்டிட்டு நடக்கணும்.
ஓகே.
நம்ம உடம்புல இருக்க இந்த அந்த காலத்தில் அதுதான் பணம் வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம ஆளுக்கு இன்றைக்கி புதுசாக கண்டுபிடிச்சு அவன் ஜாதியை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவன் வந்து நின்ன போட்டிருக்கான்.
ஆ.
என்ன இது, அதுக்கெல்லாம் இல்லை. சட்டையை கழட்டிட்டு போய் நிற்கும்போது அந்த கர்ப்பகிரகத்துக்கிட்டேயோ கோயில் முன்னாடியோ இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லேயோ சட்டையை கழட்டி பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்க ஆறா வந்து சக்ராஸ் வந்து வேலை செய்யும்.
ம். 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 ம்.
பேடாக இருக்கக்கூடிய சக்ராஸ் குட்டாக மாறும். மாறும்போது என்ன அலைகள் மாறும். இதுதான் சயின்டிஃபிக்காக நான் இருந்த ஒரு இத்தனை வருஷம் கண்டுபிடிச்சதில் இந்த ஆறா வச்சு தான் ஜாதகமே கணிக்கப்பட்டிருக்குது.
ம்.
நம்மளோட உடம்புலுக்கு ஆறா தான் அங்கே வேலை செய்யுது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கான அந்த கிரிவலத்துடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தாண்டி அமாவாசைக்கு நீங்கள் வந்து இந்த சுடுகாட்டு சாமியான சிவபெருமானை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த சொல்லி இன்னைக்கு பல லட்சம் பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் எங்கள் நேகர் நேர்களுக்காக, எஸ்வி ஆன்மீகம் நேர்களுக்காக நிறைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை எங்கள் கூட பரிமாறிக்கிட்டீங்க. இதே போல தொடர்ந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இவ்வளவு நேரம் பொறுமையா என்னோட கேள்விகளுக்கு ரொம்ப புரியும்படியா, எல்லா நேயர்களுக்கும் புரியும்படியா எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்ப கிளியரா சொன்னதுக்காக ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு. இதே போல மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.
நன்றிங்க.